தாவீதோட விஷயத்தை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அவன் கூட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தவன் Ahithophel அப்சலோமுக்கு பயங்கரமான ஆலோசனை கொடுத்து தாவீதுடைய எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்க முயற்சி பண்ணான். இந்த மாதிரி சில நடக்கும். நான் சொல்லுவேன், அந்த ஆலோசனையை நம்மில் பலருக்கு நான் சொல்லட்டுமா? உங்கள் வாழ்க்கையை பற்றி எத்தனையோ பேர் ஆலோசிச்ச பேசின அந்த வார்த்தையும் ஆலோசனையும் உங்கள் காதுக்கு வராமலேயே கர்த்தர் தடுத்துட்டார். ஏன்னா அதெல்லாம் கேட்டிருந்தா நீங்கள் நொந்து போயிருப்பீங்க. நீங்கள் படுத்த படுக்கை விட்டு எழும்ப மாட்டீங்க. அவ்வளோ பேசியாச்சு. ஆனால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பல விஷயங்கள் நம்ம காதுக்கு வரல. இன்றைக்கும் சொல்லுறேன், இப்படி ஏதாவது ஒன்று ரெண்டு வந்துச்சுன்னா அதுக்காக சோர்ந்து போகாதீங்க. காது கேளாதது போல நீங்கள் போயிட்டுருங்க. அப்படிதான் சவுல் போனான். இல்லையா? அவங்களே பேசுவாங்க, எப்படியும் காதுக்கு வந்துடும். ஆனால் நம்ம எப்படி இருக்கணும்? காது கேளாத போலன்னா 3 மாதம் கழிச்சு, brother praise Lord, praise Lord brother, God bless you, முடிஞ்சு போச்சு சம்பவம், அவ்வளோதான். ஏன் அந்த ஆலோசனை நிறைவேறல, நிறைவேறாது. ஏன் தெரியுமா? கர்த்தருக்கு உங்கள் பேர்ல ஒரு தீர்மானம் இருக்கிறது. அந்த தீர்மானத்தின் விவரத்தை தேவன் நிறைவேற்றி முடிப்பார்.